ஊரின் நடுவே பெரிய ஆலமரம், ஊருக்கு அருகாமையில் மலையடி வாரத்தில் மிகப்பெரிய ஓடை, ஏரிக்கரை. நீரை பார்க்க பார்த்து விட முடியாது. அங்கதான் இந்த vachathi என்கிற மிக கொடூரமான ஒரு சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி மாலை நாலு மணி மைய அளவில் அதிகார கூர்மை கொண்ட அட்டூழிய அரக்கர்கள் கோர தாண்டவத்தை தொடங்கினார்கள். வாச்சாத்தியில் விளைந்து கிடக்கிற சந்தன மரங்களை சில ரவுடி கும்பல் வெட்டி கடத்துவதும், பண்ணை நிலக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அதை வாங்குவதும், பிறகு மக்களை பயன்படுத்தி வெட்டுவதுமான ஒரு காலச்சூழல் அது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முதன் முதலாக அம்மையார் jayalalitha ஆண்ட தொடக்க காலம். இந்த காலத்தை தான் செல்வராஜ் என்கிற வனத்துறை அதிகாரி பயன்படுத்தி கொண்டான். அவன் ஒரு அயோக்கியன். ரவுடி ரவுடிகளிடமும் பண்ணை நிலக்காரர்களிடமும் பணம் வசூல் செய்து கொண்டு காட்டை அளித்த குற்றவாளியும் அவன்தான்.